அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் T N P S C நான் குரூப் ஃபோருக்காக இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன டாபிக் பற்றி இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். முதல் பாடம் வரலாறுல முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். இந்த பாடத்தினுடைய நோக்கங்கள், இந்த பாடத்தின் மூலமாக நம்ம என்னென்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்றது, ஐரோப்பிய வல்லரசுகளிடையே பகைமையும் மோதல்களும் ஏற்படுவதற்கும் இட்டு சென்ற காலனி ஆதிக்க போட்டி. ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாட்டை பிடிச்சு வச்சுக்கிறது எவ்வளோ ஒரு பகைமையும் மோதல்களும் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்துச்சு. முதல் உலக போர் வர்றதுக்கு காரணமாக இருந்துச்சு, அதனுடைய பின் விளைவுகள் காரணமாக இருந்துச்சு. முதல் காரணம், கிழக்கு ஆசியாவில் ஜப்பான் அதிக வலிமை மிகுந்த நாடாகவும் ஆக்கிரமிப்பு செய்யும் நாடாகவும் மேலெழுதல். ரெண்டாவது, காலனி ஆதிக்கம் ஆப்பிரிக்காவின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதல். முதல் உலகப் போருக்கான காரணங்கள், போரின் போக்கு, விளைவுகள், வெர்சேல்ஸ் உடன்படிக்கை, அதன் சரத்துகள், ரஷ்ய புரட்சிக்கான காரணங்கள், அதன் போக்கும் விளைவுகள், பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுதலும் அதன் செயல்பாடுகளும். இவ்வளோ போர்கள் நடக்குது, ஆக்கிரமிப்புகள் நடக்குது, காலனி ஆதிக்க போட்டிகள் நடக்குது. போர்ல நிறைய மக்கள் நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்து அவங்க சூழ்நிலை வந்து நாட்டுடைய எதிர்காலமே தலைகீழாக மாறி இருக்கு. அதற்கு பிறகு இறுதியா ஒரு என்ன சங்கம், பன்னாட்டு சங்கம் ஒன்று உருவாக்குறாங்க. அந்த சங்கமும் தோல்வியில தான் முடியுது. ஸோ நம்ம இது எல்லாத்தையும் பற்றி இந்த முதல் பாடத்துல முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும் பார்க்க போறோம். அறிமுகம். உலக வரலாற்றில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு திருப்பு முனையாகும். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கி இந்த அரசியல் சமூக செயல்பாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இரு அதாவது ஒரு பெரிய முதல் வெடித்த முதல் உலகப் போரில் உச்சத்தை அடைந்து இருபதாம் நூற்றாண்டினுடைய போக்கையே தீர்மானித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இந்த உலகப் போர்ல ஒரு பெரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டது. அதனால இந்த வரலாற்று ஆசிரியர்கள் இதனை நீண்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டு அப்படி என்று அழைக்கிறார்கள். மேலும் இப்போரே உலகின் ஒட்டுமொத்த செல்வ ஆதாரங்களின் மீது தொடுக்கப்பட்ட முதல் தொழிற்சாலைகள் சார்ந்த போராகும். முதல் உலகப் போர் தான் தொழிற்சாலைகள் மீது குறிவைத்து தாக்கப்பட்ட முதல்ல உலகத்திலேயே நடந்த ஒரு போர். மேலும் இப்போர் குடிமக்களின் பெரும் பகுதியினரை பாதித்த போராகும். இப்போரால் உலக அரசியல் வரைபடம் மீண்டும் வரையப்பட்டது. போரின் முடிவில் மூன்று பேரரசுகள் அழிந்து போனார்கள், சிதறுண்டு போனார்கள், சிதறி போனாங்க. முதல் உலகப் போரின் முடிவுல அந்த நாடுகள் என்னன்னா ஜெர்மனி, ஆஸ்திரியா ஹங்கேரி, உதுமானிய பேரரசு. இந்த முதல் உலக போர்ன்றது ஒரு தொழிற்சாலைகள் மையமா வச்சு தாக்கப்பட்ட ஒரு போர் அப்படின்றது. குடிமக்களை குடிமக்கள்லாம் அந்த ஊர்ல வாழ்கிற, அந்த நாட்டுல வாழ்கிற மக்கள் பல பேரை பாதித்த ஒரு பெரிய போர்னா இந்த முதல் உலக போர் அப்படின்றாங்க. இதனால மூன்று நாடுகள் சிதறுண்டு போயினா சிதறி போயிடுச்சு சிதறி போயிடுச்சு. ஆஸ்திரியா உதுமானிய பேரரசு, ஆஸ்திரிய ஹங்கேரி, ஜெர்மனி உதுமானிய பேரரசு அப்படின்றது ஜெர்மனி, ஆஸ்திரியா ஹங்கேரி, உதுமானிய பேரரசு, இந்த மூன்று நாடுகளும் சிதறுண்டு போனாங்க. எப்போனா முதல் உலக போருக்கு பிறகு. இப்போரின் மிக பெரும் விளைவு ரஷ்ய புரட்சி. இது உலக வரலாற்றில் தனித்துவம் பெற்றதும் அது போன்ற புரட்சிகளில் முதலாவதுமாகும். ஏன்னா ரஷ்யா வந்து இந்த மன்னரோட ஆட்சி காலத்துல முதல் உலக போர் சமயத்துல நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. அதனால மக்களே திரண்டு மக்களே ஒரு புரட்சியில ஈடுபட்டாங்க. அப்போ அந்த காலத்துல மக்களுடைய ஒரு புரட்சி அப்படின்றது புதுசு, யாருக்குமே தெரியாது. அதனால முதல் முதல் புரட்சி மக்களால ஏற்பட்ட புரட்சின்றது ரஷ்ய புரட்சி தான். ரஷ்ய புரட்சியை உலக மக்கள் எல்லாருமே அதிசயமா பாக்குறாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு புரட்சி ரஷ்யால ஏற்பட்டுச்சு லெனின் தலைமையில அப்படின்றத பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு புதிய ஒரு வேகம் கிடைச்சது. யாரை வேணா எதிர்த்து நம்மளுக்கு தேவையானதை நாம பெற முடியும் அப்படின்றத அந்த கம்யூனிசம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. உலக மக்கள் எல்லாருமே பார்க்குற வண்ணம் இந்த ரஷ்ய புரட்சி ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த போரினுடைய முதல் உலக போரினுடைய மிக பெரும் விளைவு என்னன்னா ரஷ்ய புரட்சி. இது உலக வரலாற்றில் தனித்துவம் பெற்றது. அது போன்ற புரட்சிகளில் முதல் புரட்சி முதன் முறையாக உலக நாடுகள் பன்னாட்டு சங்கத்தின் மூலமாக அமைதியை ஏற்படுத்த முயன்றன. அமைதினா போர் முடிஞ்சு போச்சு, மக்கள் வந்து பயங்கர ஒரு கொந்தளிப்புல இருக்கிறாங்க, மக்களுக்கு சரியான ஒரு எதிர்காலம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, பசியா இருக்கு, பட்னியா இருக்கு, நிறைய மக்கள் கை கால் இழந்திருக்காங்க, நிறைய பேர் உயிர் போயிருக்கு. அந்த நாட்டுல வாழ்கிற மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்றத மக்கள் உணர்ந்து போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க முதல் உலக போருக்கு பிறகு. அப்போ என்ன நடக்குதுன்னா உலக நாடுகள் எல்லாருமே ஒரு பன்னாட்டு சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி அந்த பன்னாட்டு சங்கம் ஏதாவது நாடுகள் அத்துமீறல்ல ஏதாவது ஒரு போர்களில் ஈடுபட்டுனா அந்த நாடுகள் போய் சமாதானம் பண்ணி இப்படிதான் நீங்க இருக்கணும் அப்படின்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை உருவாக்கி பன்னாட்டு சங்கத்தின் மூலமாக ஒரு அமைதியை ஏற்படுத்த அவங்க முயற்சி பண்றாங்க முதல் உலக போருக்கு. அதுக்கு பிறகு இந்த பாடத்துல நாம் உலக போர் வெடிப்பதற்கு இட்டு சென்ற சூழல்கள் எப்படி, இதை எதனால முதல் உலக போர் வந்துச்சு, ஏன் மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எதனால இந்த உலக போர் இவ்வளவு தூரம் பெரிய இழப்புகளை சந்தித்த பன்னாட்டு சங்கம் நிறுவி உலக அமைதிக்காக ஒரு ஏற்பாடுக்கு போராடுறாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம இந்த பாடத்துல படிக்க போறோம். முதல் உலக போர் வெடிப்பதற்கு இட்டு சென்ற சூழல்கள் குறித்தும் ரஷ்ய புரட்சி பன்னாட்டு சங்கம் எனப்பட்ட பன்னாட்டு அமைதி நிறுவனம் உருவாக்கப்பட்டது குறித்தும் அதன் விளைவுகள் குறித்தும் பற்றியும் பார்ப்போம். முதல் உலக போர் ஏற்படுறதுக்கு என்னென்ன காரணங்கள், முதல் உலக போருக்கு அப்புறம் ரஷ்ய புரட்சி ஏற்பட்டது அதற்கான காரணங்கள், அதற்கு பிறகு பன்னாட்டு சங்கம் பன்னாட்டு சங்கம் எனப்படுகிற ஒரு அமைதி ஏற்படுத்துகிற ஒரு சங்கம் ஏற்பட்டதுக்கான காரணங்கள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். தொடர்ந்து படிங்க. டிஎன்பிஎஸ்சி பத்தாவது படிச்சிருந்தா போதும், உண்மையாலுமே இந்த கவர்மெண்ட் போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்த போஸ்டிங் போகிறதுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பாக இந்த ஒரு T N P S C group four exam இருக்குன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபும் எல்லாருமே நீங்கள் எழுதலாம் இந்த பரீட்சையை. அதனால் தொடர்ந்து படிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. என் பேர் Latha. Have a great day.